இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராஜகுமார் வழங்க கேட்கலாம். ராஜகுமார், புதுச்சேரி துணைநிலை ஆளுநராக கைலாஷ்நாதன் இன்று பதவியேற்க உள்ளார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
புதுச்சேரியினுடைய துணைநிலை ஆளுநராக கைலாஷ்நாதன் இன்று பதவியேற்க உள்ளார். இதற்காக ஆளுநர் மாளிகையில் இந்த ஏற்பாடுகள் என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. புதுச்சேரியினுடைய ஆளுநர் துணைநிலை ஆளுநராக இருந்த கிரண்பேடி கடந்த 2021ஆம் ஆண்டு மாற்றப்பட்டார். அதன் பிறகு புதுச்சேரிக்கு என்று தனியாக ஒரு ஆளுநர் நியமிக்கப்படவில்லை. தெலுங்கானா ஆளுநராக பொறுப்பு வகித்து வந்த தமிழிசைக்கு கூடுதல் பொறுப்பாக புதுச்சேரி வழங்கப்பட்டது. அவர் இந்த பணியிலிருந்து வெளியேறிய நிலையில் அவரை தொடர்ந்து ஜார்க்கண்ட் ஆளுநராக இருந்த CP ராதாகிருஷ்ணனுக்கு புதுச்சேரி துணை ஆளுநராக பொறுப்பு வழங்கப்பட்டது. கிட்டத்தட்ட 3.5 ஆண்டுகள் பொறுப்பாகவே இந்த புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் பதவி என்பது வழங்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது புதுச்சேரிக்கு என்று ஒரு முழுநேர ஆளுநர் நியமிக்கப்பட்டார். அதன்படி குஜராத்தில் IAS அதிகாரியாக பணியாற்றி ஓய்வு பெற்ற கைலாஷ்நாதன் என்பவர் புதுச்சேரியினுடைய துணைநிலை ஆளுநராக நியமிக்கப்பட்டார். நேற்று அவர் புதுச்சேரி வந்தார். இந்த நிலையில் இன்று அவர் புதுச்சேரியினுடைய துணைநிலை ஆளுநராக பதவியேற்க இருக்கிறார். காலை 11:20 மணிக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை பொறுப்பு நீதிபதி கிருஷ்ணகுமார் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். அது துணைநிலை ஆளுநர் மாளிகையில் இதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பதவியேற்பு விழாவில் புதுச்சேரியினுடைய முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர், முக்கிய கட்சி தலைவர்கள் பங்கேற்க இருக்கிறார்கள். மேலும் இந்த பதவியேற்பு விழாவை முன்னிட்டு புதுச்சேரியில் இருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி முழுவதுமாக போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த பதவியேற்பு விழாவிற்கு அழைப்பு கொடுக்கப்பட்டவர்களுக்கு மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்படுகிறார்கள். கிட்டத்தட்ட 200 நபர்களுக்கு அழைப்புதல் வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த பதவியேற்பு விழாவை முன்னிட்டு புதுச்சேரி வெள்ளை நகரம் பகுதியில் சில போக்குவரத்து மாற்றங்களும் செய்யப்பட்டிருக்கிறது. என்றால் முக்கிய பிரமுகர்கள் இந்த பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். மேலும் அந்த கைலாசநாதனை பொறுத்தவரை புதுச்சேரியினுடைய 33வது துணைநிலை ஆளுநராக இன்றைய தினம் பதவியேற்க இருக்கிறார். காலை சரியாக 11:20 மணிக்கு அவருக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய பொறுப்பு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க இருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ராஜ்குமார்.